தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்தில் இறந்து போன 41 உயிர்களுக்கும் யாரு காரணம் அப்படின்னா செந்தில் பாலாஜி தான், திமுக தான் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் ஏதோ தீர்ப்பே சொல்லிட்ட மாதிரி இது தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்த வெற்றி, விஜய்க்கு கிடைத்த வெற்றி, ஏதோ கொண்டாட்ட மனநிலைக்கு போயிட்டாங்க. 16வது நாள் காரியம் முடிஞ்சு ஏதோ வெற்றி களிப்பினுடைய டேய் செத்தது 41 பேர் செத்து போயிருக்காண்டா, அது சம்பந்தப்பட்ட வழக்கு. இங்க வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க. அருணா ஜெகதீசன் தலைமையில, நீதிபதி தலைமையில ஒரு கமிஷன் போட்டாங்க. அதற்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சு அதெல்லாம் கிடையாது, இது எனக்கு இந்த வடிவத்துல தான் நீ என்னை விசாரிக்கணும்னு நீங்க கேட்கறீங்க, அதுக்கு சரி இந்த விதத்துல விசாரிக்கிறோம்னு வேணா சொல்லியிருக்கிறாங்களே தவிர ஏதோ இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி ஒரு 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 கட்ட காட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சொன்னது என்னன்னா, தமிழ்நாடு அரசு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த தமிழ்நாடு அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியின் மூலமாக போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு புலனாய்வு குழுவையும் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான இந்த விசாரணை குழுவையும் நாங்க ஏற்கல. ஏனால் செய்ததே தமிழ்நாடு அரசு தான், செந்தில் பாலாஜி தான், கரூர்ல வந்து இது நடந்தது சதி அப்படின்னு சொன்னீங்க. இதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு சரி அப்ப நாங்களே ஒரு குழு அமைக்கிறோம், அஜய் ராஸ்கி அப்படிங்கிறவரும் பிளஸ் ஒரு 2 IPS அதிகாரிகளையும் சேர்த்து ஒரு குழுவும் சிபிஐ உடைய புலனாய்வையும் உத்தரவுன்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கு இடையில இவர் ஐயா சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா வெளியில வந்து உச்சநீதிமன்றத்துல வெளியே வந்து ஏதோ இவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாம பேசுன மாதிரி, அங்க நடந்தது உண்மைதான், நாங்களும் மனிதர்கள் தானே, நாங்களும் அதை தாண்டா சொல்றோம் வெங்காயம், மனிதர்கள் தானேன்னு சொல்றேல, ஒரு மனிதன் தான் உடன் நின்று தனக்காக உடன் நின்றவன் இறந்து போன 41 பேரை விட்டுட்டு போயிடுவானா? நாங்களும் மிருகங்கள் தானே வேணா சொல்லு, சரிப்பா அவன் மிருகம்பா, அவனுக்கு அதெல்லாம் புரியாதுப்பா, அவனுக்கு இந்த ஈவு இறக்கம்லாம் இருக்காதுப்பா, ஏன்னா செத்தது மனுஷன்பா, இவன் மிருகம்பா, அதனால போயிட்டாம்பான்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப கூச்சமே இல்லாம நாங்களும் மனிதர்கள் தானே, அந்த கேள்விதான் இன்னைக்கு எல்லா சமூக வலைதளங்களும் எல்லா அரசியல் ஆலோசகர்களும் விமர்சகர்களும் எல்லாரும் வைக்கிறாங்க. சமூக ஆர்வலர்கள் எல்லா பேரும் உங்க மேல வைக்கிறது நீங்க எல்லாம் மனுஷன் தானாடா அப்படிங்கிறதான் கேட்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு நாங்களும் மனிதர்கள் தானே அப்படின்னா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, எல்லாம் நடந்திருக்குது. அதுல மனுதாரர்களுக்கு தெரியாமையே மனுவை போட்டிருக்காங்கன்னு அது ஒரு வழக்காகுது. இப்ப மனுவை போட்டதே மனுதாரருக்கு தெரியாது, தெரியாமையே இவங்களே 2 பேர் பேர்ல போட்டுக்கிறாங்களாம்.
அதுபோக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, அந்த ஹிட் அண்ட் ரன்ல ஏன் அந்த பேருந்தை பிடிக்கல, இதெல்லாம் அவருக்கு தேவையில்லாதது, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய, அதை சொன்ன நீதிபதிக்கு அதை சொல்லக்கூடிய ரைட்ஸ் இல்லைங்கிறா உச்ச நீதிமன்றம். சரி, இதையெல்லாம் தூக்கி வச்சிருவான். இதுல எவனுக்காவது தலைமை பண்பு இருக்குது இல்லை, இல்ல அந்த நீதிபதிக்கு சொல்றதுக்கான ரைட்ஸ் இருக்கு இல்ல, எல்லாத்தையும் தூக்கி விட்டுருவான். நம்ம திரும்ப திரும்ப என்ன கேள்வி கேட்கிறோமோ அதுக்கு பதில் வரல. ஏன் செத்தாங்கன்னு தவெகவை கேட்டா சதி அப்படிங்கிறா. செத்தவங்களை ஏன்டா நீ பார்க்க போலேன்னு கேட்டா 16வது நாள் வரைக்கும் துக்கத்துல இருக்கோங்கிறா. ஏண்டா அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதோ உதவி செய்யறதா சொல்லி 20 லட்ச ரூபா தர்றேன்னு சொன்னீங்கடா அப்படின்னு கேட்டா என்ன சொல்றான்னா எண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறா. ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இவங்க நம்ம கேட்கிற கேள்விக்கும் இவங்க சொல்ற பதிலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரியுதுங்க, இது சிபிஐக்கு கொடுத்தா என்ன, எஸ்ஐடிக்கு கொடுத்தா என்ன, அருணா ஜெகதீஷ் கொடுத்தா என்ன, இல்ல இவர் நீ ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ராஸ்காய் அவருடைய 2 IPS அதிகாரிகளோடு சேர்ந்த குழுவுக்கு கொடுத்தா என்ன, அதை பத்திலாம் நமக்கு வேண்டியது இல்லைங்க. நம்ம கேட்கறது நம்ம சொல்றது இதெல்லாம் என்ன அப்படின்னு அவங்களுக்கு புரியுதா புரியுதான்னு தெரியல. தெளிவா ஒரு விஷயம் புரியுது, முடிந்தது தமிழக வெற்றி கழகம். ஏன் அப்படின்னா நாம இந்த விஜய் சம்பந்தப்பட்ட இந்த கரூர்ல இருந்த 41 பேருடைய அந்த சாவுக்கு, அந்த இறப்புக்கு பிறகு நம்ம போட்ட இரண்டாவது காணொலியிலே சொன்னோம், ஒன்னு விஜய் திமுகவை ஆதரிச்சு போகணும், இல்லை என்றால் பாரதிய ஜனதாவை ஆதரிச்சு போகணும். ஆனா அதுல ரொம்ப சிறப்பாவே இவங்க ஒரு முடிவெடுத்தாங்கன்னு சொன்னோம். ஏன்னா திமுகவை ஆதரிச்சோம்னா ரெண்டு விஷயம், திமுகவனால உயர் நீதிமன்றம் வரைக்கும் தான் தாங்க முடியும், திமுகனால நமக்கு பயன் வந்து மாநிலத்தில் வராது, நம்ம ஒரு மாநில கட்சி. அப்ப நாம போய் இந்தியாவுடைய பிரதமரா பாராளுமன்ற தேர்தலை நம்ம குறி வைக்க போறது இல்ல. அப்ப நமக்கு தேவை உச்ச நீதிமன்றம். அந்த குடும்பம் யார் கையில இருக்குன்னா பாரதிய ஜனதாட்ட. அப்ப நம்ம யாரை ஆதரிச்சா சரியாகும்னா பாரதிய ஜனதா ஆதரிச்சாதான் சரியாகுங்கிற நிலைப்பாடை தான் தமிழக வெற்றி கழகம், விஜய், ஆதவ் அர்ஜுனா, அந்த புஸ்ஸி ஆனந்த் எல்லா பேரும் எடுத்தாங்க. அந்த நிலைப்பாட்டில் வந்த தீர்ப்பு தான் இது. நம்ம அன்னைக்கே சொன்னோம், இது சிபிஐக்கு போகும், உச்ச நீதிமன்றம் விஜய்க்கு ஆதரவாக இருக்கும். ஏன்னா இவர் ஆதரவு கொடுக்க பிஜேபிக்கு தயாராயிட்டாரு, இந்த டீல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெளிவா சொன்னோம். அதோடைய விளைவு தான் இது. ரெண்டு விஷயம் தான் நடக்கும். ஒன்னு, நேரடியாக பாரதிய ஜனதாவோடு விஜய் கூட்டணிக்கு போய் ஆகணும். இல்லை என்றால் மறைமுகமாக திமுகவை மட்டுமே எதிர்க்கக்கூடிய அந்த மறைமுகமான ஒரு கூட்டணிக்குள்ள போகணுமே தவிர, நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் பாரதிய ஜனதாவோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லாமல் இந்த விஷயத்திலிருந்து விஜய் வெளியே வர்றதற்கு வாய்ப்பே இல்லை.
சரி, அப்படிதான் அவர் போயிட்டாரே, அப்ப இந்த வழக்குல வந்து செந்தில் பாலாஜி தான் குற்றவாளி, தமிழ்நாடு அரசு திமுக தான் இந்த வேலையை செஞ்சிச்சு அப்படின்னு தீர்ப்பு வருமானா அதுவும் வராது. ஏன் வராது அப்படின்னா, இந்த குடும்பி விஜயோடைய குடும்பிய பாரதிய ஜனதா கையில வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்னைக்குனாலும் தவிட்டு எங்கேயாவது போயிடக்கூடாது. அப்ப அவனை ஒரு பிராக்கெட்டை போட்டு உட்கார வைக்கணும் சக்கரத்துக்குள்ள அப்படின்னா, இந்த வழக்குல என்ன ஆதாரங்கள்லாம் விஜய்க்கு எதிராக இருந்துச்சோ அதை பூரா எடுத்து கையில வச்சுக்குவாங்க. விஜய்க்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா விஜயவோ தமிழக வெற்றி கழகத்தையோ ஆதரிக்காது. இதுதான் உறுதி, இதுதான் நடக்கும், நீ எழுதி வச்சுக்க. இனிமேல் வருவார் பாரு ஐயா புஸ்ஸி ஆனந்த் வெளியே வருவாரு. கப்பலுக்குள்ள இருக்காருனாங்க, புதருக்குள்ள இருக்காருனாங்க, பொந்துக்குள்ள இருக்காருனாங்க. இப்ப ஐயா ஒரு 2-3 நாள் வந்துருவாரு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு மாலை கூட ஐயா வெளியே வந்துடலாம். இந்த சூழலுக்காக தான் அவர் பதுங்கி இருந்தது. கேட்டா நாங்க அரசியல்ல வந்து அப்படியே தலையில நிமித்த போறோம், தளபதியை வச்சு கிழிக்க போறோம், அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. ஆனா 17 நாள் ஐயா புதருக்குள்ள பொந்துக்குள்ள கப்பலுக்குள்ள பதுங்கி இருந்தது மட்டும்தான் மிச்சம். ஒரு விஷயம் மட்டும் உறுதியா தெரியுதுங்க, உயர் நீதிமன்றம் திராவிடர்கள் கையில், உச்ச நீதிமன்றம் ஆரியர்கள் கையில். 41 தமிழர்களுடைய உயிர் யார் கையில இருந்துச்சு, எப்படி போச்சு? போன உசுறு திரும்ப வருமா? வராது. இப்ப பாரு, 41 உயிர் பலியானது போயிருச்சு, அது மறைஞ்சிருச்சு. உச்ச நீதிமன்றமா உயர் நீதிமன்றமா, எஸ்ஐடியா சிபிஐயா, அருணா ஜெகதீசனா நீதிபதி அவருடைய அஜய் தலைமையில உள்ள அந்த ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய குழுவா, இப்படி போய் நின்றுச்சு. 41 உயிரையும் மறந்துட்டாங்க, அவங்க செத்ததை மறந்துட்டாங்க. பதினாறு சொன்னார்ல ஆதவர்ஜுனா, 16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் தான் எங்களுக்கு துக்கம்னு. இன்னைக்கு 17வது நாள், இன்னையில இருந்து கொண்டாட்டம் ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. இப்பயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. திண்டுக்கல்ல சாணார்பட்டிங்கிற இடத்துல நிர்மல் குமாரை கைது பண்ண அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. காலையில காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராடக்கூடிய அளவிற்கு உங்ககிட்ட ஆற்றல் திறமை இருக்குல்லடா, உங்ககிட்ட தில்லு இருக்குல்லடா. அப்ப ஏன்டா எவனும் கரூருக்கு போல, ஏன்டா அந்த 41 பேர் வீட்டையும் சந்திக்கல, இன்னமும் மருத்துவமனையில உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறவங்கள ஏன்டா போய் பார்க்கல? ஆனா நிர்மல் குமார் ஒருத்தனை கைது பண்ண உடனே இன்னைக்கு வேகமா போய் காவல் நிலையத்தை முற்றுகையிடுற அளவுக்கு நீங்க வீரமானவங்க தானே, விவேகமானவங்க தானே, கட்சிக்காக நிக்கிறவங்க தானே. உன் கட்சிக்காக உன் கட்சி தலைவனை தற்குறி தளபதியை பார்க்க வந்தவன் செத்ததுக்கு போய் நிக்கிறீங்களா நீங்க? செத்ததை கூட விடு, இன்னைக்கு 50 பேர் கைதுன்றாங்க. அந்த 50 பேரும் சேர்ந்து இந்த 41 பேருக்கு ஒரு பதாகை வச்சு மாலையாவது போட்டு ஒரு அஞ்சலியாவது செலுத்துனீங்களாடானா கிடையாது. அப்ப இது யாருக்கான அரசியல், எவருக்கான அரசியல், யாருடன் யாரு கூட்டு சேர்வதை நகர்த்துவதற்காக இந்த 40 பேருடைய பழி? இதை செய்தது யாரு, செய்ய வச்சது யாரு, இவங்களை காப்பாத்துறது யாரு? இதையெல்லாம் அங்குலம் அங்குலமாக மக்கள் அலசி ஆராய வேண்டும்.